சொல்லுவா.
What is this?
யசம்மா
ஐயோ, இறங்கக்கூடாது.
இறங்கக்கூடாது, இறங்குறதா இருந்தா சொல்லு.
இறங்குன்னா அம்மா கிட்ட சொல்லணும்.
சரியா?
இறங்குன்னா அம்மாட்ட சொல்லணும், சரியா? மீன் போதா?
மீன் போகுதா?
ஃபிஷ்ஷு சொல்லு. ஆமாம்,
எத்தனை எத்தனை இருக்கு? அதான் எத்தனை ஃபிஷ் இருக்கு?
பிடிச்சிக்கோ இதை.
இதில் விளையாண்டு முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வேறு எதில் போகிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ
அடுத்தது கார் ஓட்ட போகிறாங்களா ரேஷியம்மா? இரு, தானே ஓட இரு, அவங்களே இது பண்ணுவாங்க, கார் அடிப்பாங்க. இப்போ ரேஷியா எதில் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரில் போக போகிறாங்க. ஏய் கார் போகுது, ஓட்டு ஓட்டு, நீ ஓட்டு. ஆ அப்படிதான் ஓட்டு.
ஓட்டு.
இல்ல, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஸ்பீடே போல இருக்கு. ஸ்பீடே அவ்வளோதானே மேம்?
குழந்தைங்களுக்குல ஒன் இயர்.
குழந்தைங்களே அவ்வளோதான்.
கார் போதா? என்ன ஒரு கார் போகுது?
சரி,
சேலம் போகுது.
எங்க போகுது?
பாய் சொல்லு, பாய் சொல்லு. அந்த ஆன்ட்டிக்கு பாய் சொல்லிடு.
இங்க இங்க
தோ இருக்காங்க பாரு ஆன்ட்டி, தோ இருக்காங்க பாரு. பாய் சொல்லிடு. நான் சேலம் போகிறேன்னு சொல்லு. சேட்டை, சரியான சேட்டை
இது பையனா பொண்ணுங்களா?
பொண்ணு. ஏய் சேலம் போதா?
சேலம் போகுதா?
சரி போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். சரி பாய்.